ஒரு ஊரில் முட்டாள் திருடன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் அப்புக்குட்டி. அவன் பல இடங்களில் பல ஊர்களிலும் தன் கைவரிசையை காட்டுவான். பல நேரங்களில் மக்களிடம் சிக்கி அடி உதைகளையும் வாங்குவான் அந்த முட்டாள் திருடன். ஒரு நாள் அந்த நாட்டை ஆண்ட மன்னன் தன்னுடைய மகள் திருமணத்தை பற்றி தன் மந்திரிகளிடம் பேசியதை இவன் காவலாளிகளிடம் கேட்டு அறிந்து கொண்டான் அப்புக்குட்டி. அரசன் குலகுருவை பார்த்து, குருவே, நீண்ட நாட்களாக எனது மகளுக்கு திருமணமாகாமல் இருப்பது எனக்கு மிகுந்த மனவேதனை தருகிறது என்றான். குலகுரு அரசரை பார்த்து, அரசே, கவலைப்படாதீர். பொழுது விடிந்ததும் நம் ஊரின் எல்லையில் உள்ள காட்டுப்பகுதிக்கு உன் காவலர்களை அனுப்பு. அங்கு பல துறவிகள் தவம் செய்து வருகிறார்கள். அவர்கள் பாவம் ஏதும் செய்யாத மிகவும் நல்லவர்கள். அவர்களில் ஒருவர்தான் உன் மகளுக்கு ஏற்ற கணவர் என்றார். மறைவில் இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த திருடனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. நாம் போய் காட்டுக்குள் துறவி போல் அமர்ந்து கொண்டால் காவலர்கள் நம்மை அரசனிடம் அழைத்து செல்வார்கள். அரசனும் தன் குலகுரு சொன்னபடியே அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுவார். நான் அரசனின் மாப்பிள்ளை ஆகிவிடுவேன். பிறகு இந்த திருட்டுத் தொழிலை விட்டு விடுவேன் என்று நினைத்து துறவி போல் வேடம் அணிந்து கொண்டு உண்மையான துறவிகளுடன் சேர்ந்து தியானம் செய்வது போல் அமர்ந்திருந்தான். பொழுது விடிந்ததும் தன் குலகுரு சொன்னபடியே அரசன் சில காவலர்களை காட்டுக்குள் அனுப்பி அங்குள்ள துறவிகளுள் ஒருவரை தம் மகளை திருமணம் செய்து கொள்ள வருமாறு கூறி அழைத்து வர சொன்னார். காவலர்களும் அரசனின் ஆணைப்படி காட்டுக்குள் சென்று அங்கிருந்த துறவிகளிடம் அரசர் தம் மகளை மணந்து கொள்ள அழைத்து வருமாறு கூறியதாக ஒவ்வொருவரிடம் கூறினார்கள். அனைத்து ஆசிகளையும் துறந்து இறைவனடி சேர்வதற்காக தவம் புரியும் அந்த துறவிகள் காவலர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. காவலர்கள் இறுதியில் துறவி வேடம் அணிந்திருந்த திருடனிடம் வந்து, சுவாமி, நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும். எங்கள் அரசர் தமது மகளை இங்கிருக்கும் துறவிகளுள் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவெடுத்துள்ளார். நாங்கள் இங்கிருக்கும் துறவிகள் அனைவரிடம் கேட்டுவிட்டோம். ஒருவரும் வருவதாக தெரியவில்லை. தாங்களாவது அருள் கூர்ந்து எங்களுடன் வந்து எங்கள் இளவரசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றனர். நாம் உடனே ஒப்புக்கொண்டால் நம்மீது மன்னர் சந்தேகப்படுவார் என்று மனதில் நினைத்தான். இச்சமயத்தில் நாமும் உண்மை துறவிகளைப் போல இருக்க வேண்டும் என்று எண்ணியவனாய் அமைதியாக இருந்தான். காவலர் வெகுநேரம் கெஞ்சியும் கேட்டும் துறவி வேடத்திலிருந்து திருடன் ஒன்றும் கூறாமலேயே மௌனமாக இருந்தான். பின்னர் காவலர்கள் அரண்மனைக்கு திரும்பி சென்று அரசனை பார்த்து, அரசே, நதிக்கரையில் தவம் செய்யும் துறவிகள் எல்லோரிடமும் தாங்கள் கூறியதை சொன்னோம். ஒருவர் கூட எங்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனியாக உட்கார்ந்திருக்கும் ஒரு துறவி மட்டும் ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருக்கிறார். ஒருவேளை தாங்கள் நேரடியாக சென்று அழைத்தால் அவர் வருவார் என்றனர். அரசனும் உடனே புறப்பட்டான். அரசன் துறவி வேடத்திலிருந்து திருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் அருள் கூர்ந்து என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். அரசன் கூறியதை கேட்டதும் துறவி வேடத்தில் இருந்த அப்புக்குட்டி ஒரு கணம் சிந்தித்தான். இந்த நிலையில் உண்மையான துறவி என்ன பதில் கூறுவார் என்று நினைத்துப் பார்த்தான். உண்மையான துறவி ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பார் என்பதை அறிந்தான். அவனும் அவ்வாறே மௌனமாக இருந்தான்.
அரசன் தன்னாட்டில் பாதியை அவனுக்கு அளிப்பதாகவும் தன் மகளை மணந்து கொள்ளுமாறும் வேண்டினான். அப்பொழுதும் திருடன் உண்மையான துறவி போல் மௌனமாகவே இருந்தான். ஆனால் அவன் மனதில் ஆசையை அடக்க முடியாமல் இருந்தான். நாம் அன்றாட சாப்பாட்டிற்கே கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்பொழுது அரண்மனையில் பாதி கிடைக்கப் போகிறது என்று சந்தோஷத்தில் இருந்தான் அப்பு குட்டி. முடிவில் அரசன், சுவாமி, என் மகளை தங்களுக்கு தருவதுடன் என் நாடு முழுவதையும் உங்களுக்கு தருவதாக அரசன் கூறினார். இதை கேட்ட அப்புக்குட்டி சிறிதும் தாமதிக்காமல், என்ன உங்கள் மகளையும் மற்றும் உங்கள் முழு நாட்டையும் எனக்கு தரப்போகிறீரா மன்னா என்று மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டான் இந்த முட்டாள் அப்புக்குட்டி. இதை கேட்ட அரசன் உடனே இந்த வார்த்தையை உன் வாயால் வரவழைத்தேன். நீ இந்த ஊரில் உள்ள மக்களை கஷ்டப்படுத்தியும் அவர்களின் பொருட்களை திருடியும் வாழ்ந்து வந்தாய். உனக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆகையால் நானும் என் மந்திரிகளும் உன் காதில் பட இவ்வாறு நாங்கள் திட்டம் போட்டோம். நீயும் இதை உண்மை என்று நம்பி வசமாக மாட்டிக்கொண்டாய். இந்த முட்டாளை சிறையில் அடையுங்கள் என்று காவலர்களுக்கு அரசர் உத்தரவு விட்டார். தான் செய்த செயலுக்காக அவமானத்துடன் தலைகுனிந்து சென்றான் அப்புக்குட்டி. கதையின் நீதி.